ஏட்டி ஏட்டி இது அந்த மாப்பிள்ளை பையன் தானே? விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்ல வாரான். மாப்பிள்ளை பையன் இல்லாமையே விருந்து முடிச்சிட்டாவ. ஏடி அங்க என்ன நடக்கும்? அதான் சொத்த நேரம் இருந்து வேடிக்கை பார்ப்போம்னா இருக்க விடுதியலா? ஆ, காலில் சுடு தண்ணியை ஊத்துனமே தான் கிளப்பிக்கிட்டு நிக்கியோ ரெண்டு பேரும். ஐயா முத்துப்பாண்டி, இப்பதான் வாரியம்மா?
ஆமா பாட்டி, பஸ் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு பார்த்துடுங்க.
அப்படி ஐயா, அங்க விருந்து சாப்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு பத்துக்க. நாங்க மொத பந்தியில உட்காந்து சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டோம். நீ போயா, அந்த பிள்ளை உனக்கு சுட்டி ரொம்ப நேரமா காத்துட்டே இருக்கு.
ஆ நான் போறேன் பாட்டி. எங்க அம்மாவும் அம்மாச்சியும் வந்தாங்களா?
இது தெரிஞ்ச கதை தானம்மா. உங்க அம்மாக்காரி என்னைக்கு சமாதானம் ஆவா? அவ வரல, உங்க அம்மாச்சி மட்டும்தான் வந்திருக்காவோ, அங்கதான் இருக்காவ, நீ போ.
ஆ சரி அம்மாச்சி, நான் வாரேன்.
ஊருக்கு போன விஷயம்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சாய்யா?
ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது பாட்டி.
ஆ, ரொம்ப நல்லதா போச்சய்யா. இனி நம்ம ஊர்லயே இருக்க மாதிரி ஒரு பொழப்ப பாரு. ஆ, அந்த பிள்ளையும் பாவம்ல, புதுசா இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. சும்மா ஒத்தையில விட்டுட்டு விட்டுட்டு ஓடாத.
ஆ சரிங்க பாட்டி, இனிமே எங்கேயும் போக வேண்டியதில்லை, நம்ம ஊர்லேயே தான் வேலை பார்க்கணும்.
ஆ சரி ஐயா, நீ போ, நீ போய் விருந்துல கலந்துக்க. என்ன ஜாலியா வெளியூருக்கு போனாலும் தெரிலன்னு வந்துட்டானே. வாங்கட்டி போவோம், சாணி எல்லணும். ஏ அம்மா, இவ ஒருத்தி திங்க நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் சாணி எல்லணும் சாணி எல்லணும்னு உயிர் போகுதம்மா. நட போகலாம்.
ஏட்டி நெட்டூஸ், அந்த பிள்ளை போய் இவ்வளோ நேரம் ஆகுது. ஆ, என்னமா அது சோறு எடுத்துட்டு வரோன்ட்டு நீ நம்பிட்டு இருக்க? அவ அங்கே உட்காந்து தனியே வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருப்பா.
ஏக்க சும்மா சும்மா புஷ்பாவை சந்தேகப்படக்கூடாது தெரியுமா? அவ ஆனால் ஆளு தான் அப்படிக்க, ஆனால் உள்ள நல்ல மனசு நிறைய இருக்கு தெரியுமா?
எப்படி டி சொல்லுதா?
ஏக்கா தனியாக திங்குற மாதிரி இருந்தால் நம்மக்கிட்டலாம் வந்து சோறு முடிய போது குழம்பு முடியும் போதுன்னு யாக்கா சொல்லணும். ஆ அவ சொல்லாமலே இருக்கலாம்ல, நமக்கு எடுத்துட்டு வரேன்னு தானக்கா போயிருக்கா. கொஞ்சம் பொறுங்க வந்துருவா.
ஆமாக்க, சும்மா சும்மா எல்லாரையும் சந்தேகப்படாதீங்க. ஆ, நம்புங்க, நம்பிக்கை தானே எல்லாம். நான் ரெடி தான், வரவா? வந்து சாம்பார் சோறு உங்களுக்கு ஊட்டவா?
ஏட்டி புஸ்ஸு, ஆ கீழே நடக்குது விருந்து, அங்கேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஏன் சொல்ல மாட்டேன், வரிசையில நின்று எல்லாரு கூடயும் சண்டையை போட்டு ஒரு பானை சட்டி எடுத்து அதில் சோறை போட்டு குழம்பு ஊற்றி ஆ கூட்டை போட்டு பாயசத்தை போட்டு எல்லாம் கலக்கி எடுத்துட்டு வராண்டாமா.
ஐயையே, ஏட்டி என்ன சொல்லுதே, எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டுட்டியாக்கும்? தனித்தனியாக போட்டாதானட்டி ருசி தெரியும்.
உன் மொகரே, ஆமா, தனித்தனியா போட்டு பாத்திரம் தேடி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அங்க எல்லாம் காலியாயிரும். பிறகு பாயாசமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. உங்களுக்கு இது எடுத்துட்டு வந்ததே பெருசு. ஆமா ஆமா நெட்டோஸ், சும்மா சும்மா அந்த பிள்ளைய திட்டாதியோ. நம்ம பாட்டுக்கு மூஞ்சில மேக்கப்பை பூசிட்டு உட்காந்துட்டோம், அது நமக்கு சுட்டி சோறுலாம் வாங்கிட்டு வந்திருக்குல. என்ன நீ கொண்டு வந்த அண்ணே? எப்படி நம்ம வயிற்றுக்குள்ள தனித்தனியாவா போகாது, மொத்தமா தானே இறக்குதோம்.
சி ஏக்க, அதுக்குன்னு பாயசத்தையும் மொத்தமாக்கா ஊற்றி கொண்டு வரணும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத டி, நான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன், என்ன அருமையா இருக்குண்ணா.
என்னட்டி சொல்லுத?
ஆமாட்டி, முத உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும் எப்படி இருக்குன்னு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அருமையோ அருமை, அறுசுவை உணவும் ஒரே வாயில இருந்த மாதிரி இருந்துட்டி. நம்பிக்கை நான் நீ ஒரு வாய் சாப்பிட்டு பாரேன்.
சரி கீழே இறக்கு பார்ப்போம், என்னன்னு தான் இருக்குன்னு பார்ப்போமே.
ஏ அப்பா, என்ன மனமா இருக்கு.
பின்ன இருக்காதா? சோறு, குழம்பு, கூட்டு, அவியல், பொரியல், பாயாசம், அப்பளம், வடை, மாத்திரை எல்லாத்தையும் கலந்துருக்கல்ல.
என்ன டீ மாத்திரையா?
சேவிடு சேவிடு சேவிடு. உனக்கு மாத்திரை என்ன கேட்டுச்சு? நான் எல்லாத்தையும் போட்டு கலக்கிலாம் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன்.
சரி, எடுத்துட்டு வந்ததை மோந்து பார்த்தா நல்ல வாசனையாக தான் வருது. ஆ, எதுக்கும் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துருதேன்.
நான் எதுக்கு இருக்கேன்? உங்க எல்லாருக்கும் நானே ஊட்டி விடுதேன் என் கையால.
ஐயா வேண்டாம் டீ, மூஞ்சிக்கு தானே மேக்கப்பு போட்டிருக்கோ, கையை சும்மா தானே இருக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இன்னொரு கொஞ்ச நாள்ல நான் முருகேசனை கண்டுபிடிச்சிட்டு ஊரை பார்த்து போயிருவேன். அப்போல்லாம் நம்ம இப்படி இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப பாசமா இருக்கணும்ல. என் கையால ஒரு வாட்டியாவது சாப்பிடுங்களேன்.
ஏட்டி, உனக்கு எத்தனை தடவை நாங்கள் தொந்தரவு கொடுத்துருக்கோம், ஆனால் நீ எங்கள் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்க.
பாசமாவது பாயாசமாவது, நான் இதுல கலந்திருக்க விஷயமே வேற. அது இப்ப வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல, இனிமையும் சொல்ல போறது இல்ல. உங்க கையால தின்னா ஒரே வாயில நிப்பாட்டிருவியோ? என் கையால கொடுத்தா நிறைய வாய் அள்ளி அள்ளி வைப்பேன். இது நான் உங்களுக்கு கொடுக்க போற மருந்து, விருந்து கிடையாது. ஏட்டி, இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் கண் கலங்கலாமா? கண்ணை தொடச்சிக்க. நீங்க மூணு பேரும் எனக்கு ஒரு கூட பிறவாத அக்கா மாதிரிடி. நான் உனக்கு ஊட்டி விடுறதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்ல. இதுக்கு நான் ஒரு புண்ணியமே பண்ணிருக்கணும். ஏட்டி புஷ்பா, என் மூஞ்சில மேக்கப் இருக்கு, இல்லைன்னா நான் இப்ப தார தாரையா அழுதுருவேன் தெரியுமா? யாரும் அழ வேண்டாம். இப்ப எதுக்கு அழுவியோ? இன்னும் கொஞ்ச நேரத்துல தன்னால அழுக வரும்.
என்ன டீ சொல்லுதா?
இல்ல இல்ல இல்ல, நான் ஊருக்கு போனா நீங்க எல்லாரும் அழுவியல்ல, அதை சொன்னேன்.
போவாத டீ, எங்க கூடயே கடைசி வரைக்கும் இரான்.
அது அப்புறமா பாத்துக்கிடுவோம். இப்ப என் கையால எல்லாரும் சாப்பிடுங்க. முத உங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விடுதேன்.
யார் பெத்த பிள்ளையோ? ஏட்டி, உன் கூட பிறந்த அக்காவா நினச்சி கேட்கேன். நல்லா குழப்பி அடிச்சு பரண்டி எல்லாம் வர்ற மாதிரி ஊட்டி விடு.
கோடல குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடும், கவலைப்படாம சாப்பிடுங்க. அப்படியே காட்டுங்க, உங்களுக்கு நான் ஊட்டி விடுதேன்.
ஆ கம் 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 கம். அம்மா என்ன டேஸ்டாக இருக்கு.
அடுத்து உங்களுக்கு, நீங்களும் அதே மாதிரியா காட்டுங்க. ஆ ஞம், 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 ஞம். அடுத்து உனக்கு தம்பி ரொம்ப முக்கியம். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய் தான் கொடுத்தேன், உனக்கு ரெண்டு மூணு வாய் தாரேன், ஆ காட்டு.
ஏட்டி நெட்டூஸ், சும்மா சொல்லக்கூடாது டி. எல்லாத்தையும் மொத்தமாக குழப்பி போட்டு அடித்தானோ அதோட ருசியே வேறல்ல. நல்லா இருக்கு, வாங்கி சாப்பிடு.
எனக்கு நீ பேசுனதுலயே என் மனசுலாம் நிறைஞ்சு போச்சுட்டி, வயிறே பசிக்கல.
அப்படி சொல்லக்கூடாது, கண்டிப்பா நீ தான் சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ சொல்லு.
ஆ ஞம் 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 ஞம்.
எப்படி இருக்கட்டி? ருசியா இருக்கா? என் கை பக்குவம் நல்லா வந்திருக்கா?
எங்க அம்மா கையால கூட இப்படி சாப்பிட்டது இல்லட்டி, அவ்வளவு ஒரு ருசி. உனக்கு என்ன பா கைமாறு செய்ய போறேன்னு தெரியல.
ஏட்டி நெட்டூஸ், அந்த பிள்ளை நம்ம மூணு வரைக்கும் ஊட்டி விட்டுச்சுல, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு ஊட்டி விட்டுருவோம்.
ஐயோ எனக்கா? எனக்கு வேண்டாம் டி, வயிறு புள்ள இருக்கு.
அதெல்லாம் முடியாது டி. எங்க மூணு பேருக்கும் நீ ஊட்டி விட்டல்ல. நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் பிறகு நாங்கள் ஒன்று எப்போ பார்ப்போம் எப்படி பார்ப்போன்னே தெரியாது. எங்க மூணு பேர் கையாலே நீ சாப்பிடணும்.
ஐயோ நீங்க ஊட்டி விட்டா அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாதே.
என்ன டீ சொல்லுதே?
இல்ல இல்ல ஒண்ணும் சொல்லல, எனக்கு வேண்டாம், வயிறு பசிக்கல.
ஏட்டி அதெல்லாம் முடியாது. நீ எங்களுக்கு ஊட்டி விட்டலாட்டி அதே மாதிரி தானே எங்களுக்கும் உன் மேலே பாசம் இருக்கும். ஆ இரு, நாங்களும் ஊட்டி விடுதோம்.
ஆமா நெட்டோஸ், நம்மளும் திரும்ப பாசத்தை காட்டணும். அவளை பிடி மூணு பேரும் ஊட்டி விட்டுறலாம்.
இந்த டீ உன் கூட பிறந்த அக்காவா நினைச்சு கேட்கேன். ஆபல டீ நான் வச்சு விடுதேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு ரொம்ப நாளா உயிர் வாழணும். இதை நான் சீக்கிரம் அல்பேஸ்ல போக ஆசைப்படல.
ஏன் டீ அப்படிலாம் சொல்லுதா? அக்கா ஆசையா ஊட்டி விடுதோம்ல. ஆ சொல்லு டீ.
அட குடும்பக்காரிகளா, நான் உங்களுக்கு ஒரு வயிறா கொடுத்தேன், ஆனா நீங்க மூணு பேரும் சேர்ந்து எனக்கு மூணு வயில வைக்கிறியோ. ஐயோ சீக்கிரம் ஐசியூல போய் படுத்துற வேண்டியதா. ஆ வச்சுக்கட்டி, எவ்வளவு பாசமா வந்து தாரோம். அவ்வளவு ஜோலியை முடிக்கலான்னு வந்தா கடைசியில நம்ம ஜோலியை முடிஞ்சு போயிரும் போலயே. கடவுளே காப்பாத்து, யாராவது என்னைய காப்பாத்துங்க. நூத்தி எட்டுக்கு போன் போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயா முத்துப்பாண்டி வந்துட்டியா? இப்பதான் உன்னைய காணலையே, சரி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாமேன்னு வந்தேன்.
நான் வந்துட்டேன் ஆச்சி. கடைசி பஸ் இப்பதான் கிடச்சது.
அப்படியா ஐயா? ஐயா வெளியூருக்கு போன காரியெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
ஆ எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதாச்சி.
சரி ஐயா, இனி ஒரு நிமிஷம் கூட தாமதம் பண்ணக்கூடாது. நல்ல நேரம் முடியதுக்குள்ள உனக்கு அந்த பிள்ளைக்கும் விருந்து வச்சு உன்னைய கொண்டு வீட்டில் விடணும். வாங்க.
ஆச்சி காலையில இருந்து அள்ளி இன்னும் சாப்பிடலையா?
இல்லையா, உன் கூட சேர்ந்து விருந்து சாப்பாடு சாப்பிடணும்னு தான் அந்த பிள்ளை காலையிலேருந்து பட்டினியாக கிடக்கு.
ஐயோ ஆச்சி என்ன சொல்றீங்க? அவ பசி தாங்கிட மாட்டாளே. வாங்க ஆச்சி, நம்ம உடனே வீட்டுக்கு போலாம்.
ஆ வாயா போலாம். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளை மூஞ்சில சந்தோஷத்தையே பார்க்க முடியும். வா சீக்கிரமா போவோம். என்ன உன் அம்மாக்காரி தான் பிடிவாதத்துல வரவே இல்லை. ஆ உங்க அம்மாச்சி தான் வந்திருக்காவோ.
நான் எப்படியாவது என் வாழ்க்கையில நல்லபடியா முன்னுக்கு வந்து அவங்கள பெருமைப்படுத்தணும் ஆச்சி. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட பேசினாலே எனக்கு போதும்.
ஆ அப்படிதாயே இருக்கணும். உங்க அம்மாக்காரிக்கு முன்னாடியே நீ வளர்ந்து காட்டு, அப்பதான் என் மோவன் தப்பான முடிவு எடுக்கல அப்படின்ட்டு அவளுக்கும் தோணும்.
ஆமா ஆச்சி, அதுக்கப்புறம் எங்க அம்மாவையும் அம்மா வச்சியும் என் கூடயே வச்சு பத்திரமா பார்த்துக்கிடணும் ஆச்சி. இதுதான் என் கனவு ஆச்சி.
ஆமாய்யா, வயசான காலத்துல அவிய ரெண்டு பேரையும் விட்டுறாத.